இந்த ராசியாதிபதி செவ்வாய் இவர்களுக்கு தனுர் ராசின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்த பிறகும் குரு பகவான் மிதுன ராசிக்குள் வந்து செவ்வாயை பார்க்க போகிறார். அப்ப அந்த குரு மங்கள யோகம்ங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை மேஷ ராசிக்கு கொடுக்க போகிறது. அப்போ அதுல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். இப்போ புதன் சுக்கிரன் வந்து பகை கிரகமாக இருந்தாலுமே இந்த கூட்டணி எல்லாமே குருவின் பார்வையில் வந்து விழுகிறது. இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத இந்த பதிவின் முடிவில் சொல்கிறேன். முதல்ல ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா கேது ஆன்மீகத்தை குறிகாட்டுவதனால முதல்ல இந்த பாக்கியங்கள் எல்லாமே ஒரு இறை வழிபாடு, ஆன்மீகம், பிரேயர், பிரார்த்தனை. பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது வசதி, வாய்ப்பு, உல்லாசம், லக்ஸுரி. பிறகு சூரியனுடைய நட்சத்திரங்கும் போது அதிகாரம், கம்பீரம், கௌரவம், ஒரு கெத்தாக இருப்பது. இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வரிசையாக இவர்கள் பெறுவார்கள். ஸோ இப்போ இவங்க எங்கெல்லாம் அடிபட்டார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, இந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் இவர்கள் வெளிவரக்கூடிய காலகட்டம். எல்லா மைனஸ் பாயிண்ட்டும் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இவர்கள் எதையெல்லாம் சாதிக்க முடியாமல் போனதோ அந்த அனைத்து விஷயத்தையும் இந்த டிசம்பர் மாதத்தில் இவர்கள் கண்டிப்பாக சாதிப்பார்கள். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன அனுபவத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அது ஒரு வேளை ஒரு நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இந்த பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயங்களாக இருந்தால் அதன் மூலம் ஏதாவது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து பிறகு இவர்களை திருத்தி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். பதினொன்னாம் அதிபதிங்கிறது இளைய கலத்தரம், நினைத்த விஷயங்களை நாம் அனுபவிக்கக்கூடியது. அப்போ ஒருவேளை இந்த இளைய கலத்திரம் அப்படின்னா செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃபாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்களிடம் சொன்னால் கண்டிப்பாக அதன் மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்கவலைகளையும் மனவேதனைகளையும் கொடுக்கும். அதனால கொஞ்சம் நாம் அடக்கி வாசிப்பது புத்திசாலித்தனம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். மேஷராசியை முதலில் எடுத்துக்கொள்வோம். மேஷராசிக்கு ஒரு டபுள் குட் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலாம். என்னன்னா, ராசியாதிபதி இப்போ விருச்சிகத்தில் இருக்கும் பொழுதும் குருவின் பார்வை அப்படிங்கிறது இருக்கிறது. மேலும் இந்த ராசியாதிபதி செவ்வாய் இவர்களுக்கு தனுர் ராசின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்த பிறகும் குரு பகவான் மிதுன ராசிக்குள் வந்து செவ்வாயை பார்க்க போகிறார். அப்ப அந்த குரு மங்கள யோகம்ங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை மேஷ ராசிக்கு கொடுக்க போகிறது. இப்போ இவ்வளவு நாள் இல்லாத ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மேஷ ராசிக்கு என்ன, இந்த வருடத்தின் கடைசியில் ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னா, இவங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்தில் வருகிறது. அப்போ அதுல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். இப்போ புதன் சுக்கிரன் வந்து பகை கிரகமாக இருந்தாலுமே இந்த கூட்டணி எல்லாமே குருவின் பார்வையில் வந்து விடுகிறது. இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத இந்த பதிவின் முடிவில் சொல்கிறேன். முதல்ல ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா பாக்கியம் வலு பெறுகிறது. அது என்ன பாக்கியம்னா, நீங்கள் எதையெல்லாம் உங்கள் வயதுக்கு பாக்கியம்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு மிடில் ஏஜ்டு பர்சனாக இருந்தால் ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு லக்ஸரி, ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தால் ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு யாத்திரை போகணும், ஒரு பூஜை பண்ணணும், இல்லைன்னா ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னிலை, அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லைஃப் செட்டில் ஆவது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருடத்தின் கடைசியில் நீங்கள் நினைப்பது போல் ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு அனுகூலம், இல்லை ஒரு பதவி உயர்வு, தொழில் பிஸ்னஸ் எடுத்தோம்னா நிறைய ஆர்டர்ஸ் நம்மை நோக்கி வருவது, அதே மாதிரி நவீன டெக்னாலஜி, தொழில்நுட்பம், லைஃப் பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு நல்ல ஒரு வேலை உயர்வு, உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம், உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர்களுடைய வயதை அனுசரித்து, அது கல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, பாக்கியஸ்தானம் வலு பெறுகிறது அப்படின்னாவே இந்த ஒன்பதாம் வீட்டில் முதல்ல கேது நட்சத்திரம், அப்புறம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கேது ஆன்மீகத்தை குறிகாட்டுவதனால முதல்ல இந்த பாக்கியங்கள் எல்லாமே ஒரு இறை வழிபாடு, ஆன்மீகம், பிரேயர், பிரார்த்தனை. பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது வசதி, வாய்ப்பு, உல்லாசம், லக்ஸுரி. பிறகு சூரியனுடைய நட்சத்திரங்கும் போது அதிகாரம், கம்பீரம், கௌரவம், ஒரு கெத்தாக இருப்பது. இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வரிசையாக இவர்கள் பெறுவார்கள். அதில் வந்து சூரியன்கும் பொழுது அரசாங்கத்தையும் குழந்தைகளையும் இங்கு மேஷத்துக்கு குறிகாட்டுகிறது.
சுக்கிரன் அப்படிங்கும் பொழுது லைஃப் பார்ட்னர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது. அப்போ இத்தனை நாள் வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் மேஷராசிக்காரர்கள் இருந்தார்கள். இந்த கூட்டணி எல்லாமே எட்டாம் வீட்டில் இருந்தது. டச்வுட் அந்த எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருந்ததனால் பெரிய அவமானங்களோ தோல்விகளோ இது நாள் வரை இவர்களுக்கு வரவில்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த எட்டாம் இடத்துக்கு அந்த குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வை போன மாதத்தில் இவர்களுக்கு இருந்தது. அந்த குரு பார்வை மட்டும் இல்லாமல் போயிருந்தால் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் டென்ஷன்களும் இது நாள் வரை சந்தித்திருப்பார்கள். ஸோ இப்போ இவங்க எங்கெல்லாம் அடிபட்டார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, இந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் இவர்கள் வெளிவரக்கூடிய காலகட்டம். எல்லா மைனஸ் பாயிண்ட்டும் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இவர்கள் எதையெல்லாம் சாதிக்க முடியாமல் போனதோ அந்த அனைத்து விஷயத்தையும் இந்த டிசம்பர் மாதத்தில் இவர்கள் கண்டிப்பாக சாதிப்பார்கள். இது சாதிப்பது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு இவர்கள் தயாராகி விடுவார்கள். அது என்ன அடுத்த கட்டம் அப்படின்னா, இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் இப்போ தனுர் ராசி மண்டலத்திலிருந்து மகர ராசியில் போய் உச்சமடைய போகிறார். பிறகு ராசியாதிபதி பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போக போகிறார். அப்போ எதிர்பாராத லாபம், திடீர் திருப்பம், நல்ல முன்னேற்றம், தொழில்ல ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் பயணிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த real estate, hardware, construction, chemical, ரசாயனம், பிளாஸ்டிக், டயர், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் நிறைய இயந்திரங்கள் வாங்க வேண்டிய அமைப்பு, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். ஸோ மேஷராசிக்கு இது எல்லாமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன ஒரு டென்ஷன், மனக்கவலை எல்லாமே ஒரு இருபது தேதிக்குள் இவர்களுக்கு எதெல்லாம் மைனஸாக இருந்ததோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிவிடும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்ல முடியும். பயணங்களில் ஆதாயம், பயணங்களில் வெற்றி. அதாவது ஒரு பயணம் போனாலும் அதன் பூரணமான திருப்தி, அது ஒருவேளை ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் அதன் மூலம் இவர்கள் நல்ல ஒரு உச்சத்துக்கு, ஒரு திருப்தியாக, ஒரு நிம்மதியாக, அதனை ஒரு ப்ராஃபிட்டபிளாக இவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன அனுபவத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அது ஒரு வேளை ஒரு நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இந்த பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயங்களாக இருந்தால் அதன் மூலம் ஏதாவது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து பிறகு இவர்களை திருத்தி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது பொதுவாக மேஷராசிக்காரர்களுடைய மைண்டு சிந்தனை எல்லாமே கொஞ்சம் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகிவிடும். ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது திடீர் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி தான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதுவும் குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு கண்டிப்பா இந்த கடனாக இருக்கலாம், நோய், எதிரி, வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களில் விஜயம், ஒரு திடீர் திருப்பம், ஒரு வெற்றி அப்படிங்கிற அமைப்பில் தான் வருகிறது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து இருக்கிறது. அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு லாபம், பாக்கியம், தொழில், திடீர் ராஜயோகம், வெற்றி, அனுகூலம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். சார், ஏதோ ஒரு விஷயத்தை நான் அப்புறம் சொல்றேன்னு முதல்ல நீங்க தொடங்கினீங்களே, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் இப்பொழுது கேட்பதற்கு புரிகிறது. தனுர் ராசிக்குள்ள செவ்வாய் வரும் பொழுது இந்த செவ்வாய் என்ன பண்றாரு அப்படின்னா, மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை நான்காம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ செவ்வாய் மட்டும்தான் சனியை பார்க்குறாரா அப்படின்னா, இல்லை பிரதர், நானும் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சனி பகவான் பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். ஆனால் சாட்டனுடைய அந்த ஆஸ்பெக்ஷன் செவ்வாயை பெரிதாக பாதிக்காது. ஏன்னா இந்த பக்கத்துல செவ்வாயை குரு பார்த்து அதனை நீர்த்து போக வைக்கிறார். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தியாய் ஸ்ட்ரெயிட் மோஷனில் இருக்கும் பொழுது, அது ஏழரை சனியோடைய முதல் ரெண்டரை சனிங்கும் பொழுது கொஞ்சம் செலவுகளை கண்டிப்பாக கொடுப்பார். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு லாபத்தை பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். திரும்பவும் இந்த ராகுவிற்கு குரு பார்வை அப்படிங்கிறது குரு சண்டாள யோகமாக வருகிறது. இப்போ என்ன கவனிக்கணும் அப்படின்னா, செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது இங்க செவ்வாய்ங்கிறது நீங்கள், சனிங்கிறது உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி, உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிகாட்டுவது. அப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் ஏதாவது கொஞ்சம் உக்கிரமாக ஏதாவது நீங்கள் சொன்னால் அவர்கள் வேலைக்கு வரமாட்டார்கள். பதினொன்னாம் அதிபதிங்கிறது இளைய கலத்திரம், நினைத்த விஷயங்களை நாம் அனுபவிக்கக்கூடியது. அப்போ ஒருவேளை இந்த இளைய கலத்திரம் அப்படின்னா செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃபாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்களிடம் சொன்னால் கண்டிப்பாக அதன் மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்கவலைகளையும் மனவேதனைகளையும் கொடுக்கும். அதனால கொஞ்சம் நாம் அடக்கி வாசிப்பது புத்திசாலித்தனம். நீங்கள் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும், அதாவது ஒரு பயணமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த செவ்வாய் சனி பார்வையே விபத்து அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல கவச்சமாக இருக்கும். பார்க்கும் இப்பொழுது நாம் சொன்ன இந்த பலன்களுக்கு உண்டான கிரக மாற்றங்களை இப்பொழுது பார்ப்போம். நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. இப்பொழுது நாம் நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.